Puthukottai மாவட்டத்தில் லிகாய் எனப்படும் அகில இந்திய Lic முகவர்கள் சங்கம் சார்பில் Lic அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
Lic நிர்வாகம் லிக்காய் சங்க நிர்வாகிகளுடன் மும்பை தலைமை அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியதில் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்த நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தை அகில இந்திய Lic முகவர்கள் சங்கத்தினர் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை கிளை சார்பாக வடக்கு ராஜ வீதியில் உள்ள Lic அலுவலக வாசலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. லிகாய் சங்கத்தில் புதுக்கோட்டை கிளை தலைவர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கிளை செயலாளர் குமார், சட்ட ஆலோசகர் தங்கவேல், ஆறுமுகம், முகமது ஃபாரூக், ராஜேஷ், குருமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
LICயை பாதுகாப்போம், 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 முகவர்களை பாதுகாப்போம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முகவர்களை வஞ்சிக்காதே. உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, கமிஷனை உயர்த்தி வழங்கு. ரத்து செய், ரத்து செய், பாலிசி மீதான GST பாதுகாப்போம், பாதுகாப்போம். LIC பொதுத்துறை நிறுவனமாக பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். அறிமுகப்படுத்தாதே.